இறையேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். என் மேலே அக்கறையுள்ள ஒரு ஃபாதர் எப்பொழுதுமே வளர்ச்சியில் அவங்க பங்கெடுப்பாங்க. என்னை பார்த்து அடிக்கடி சொல்லுவாங்க, Fr.Ubertus நீ ரொம்ப பாவப்படுற, அதுதான் பெரிய பாவம், கவனமாறு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஃபாதர் இப்படி என்கிட்ட சொல்லும் பொழுதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆவேன், என்ன ஃபாதர் இப்படி சொல்கிறாங்களே. ஆனால் இன்றைக்கி நற்செய்தியை வாஸ்து பார்த்தா அதே மாதிரி டிஸ்டர்பன்ஸ் உங்கள் எல்லாருக்கும் வரணும், எனக்கும் வந்துச்சு. என்ன நடக்குது நீங்கள் நற்செய்தியில்? ஒரு வேலையால் அவன் தப்பு பண்ணுறான். தப்பு பண்ணவனை கண்டுபிடிக்கிறாரு முதலாளி. கண்டுபிடிச்சி நீ வெளியே போன்னு சொல்கிறாரு. அவன் வெளியே போகிறதுக்கு முன்னாடி தன்னை காப்பாற்றி கொள்றதுக்காக இன்னும் ஒரு சில தப்பு செய்கிறான். அதனை அந்த முதலாளி பாராட்டுறார், மெச்சுகிறார். என்ன அதுதான் இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகம். நீங்கள் இந்த நற்செய்தி வாசகத்தை வாசிக்கிற பொழுது தவறான ஒரு போதனையை இயேசு சொல்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி தோணணும், தோணலாம், தோணணும் ஒழுங்காக வாசித்தீங்கன்னா. ஆனால் இன்னைக்கு இயேசு இந்த ஓமையை சொல்லி ஒரு அழகான ஒரு வரிகளை கொடுக்குறாரு. என்ன வரிகள் அப்படின்னா, அதுதான் வாழ்க்கை பாடம். என்ன வரிகள்? இந்த உலகத்தினர், இந்த உலகை சார்ந்தோர் ஒளியின் மக்களை விட முன்மதி உடையவராய் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இயேசு இன்னைக்கு நமக்கு சொல்லக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் ஒளியின் மக்களாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இன்னைக்கு பாடம். அநியாயம் பண்ணுறவன், அக்கிரமம் பண்ணுறவனுக்கான பாடம் கிடையாது. பல நேரங்களில் இதை யார் எடுத்துக்கிறா அப்படின்னா, அநியாயம் பண்ணுறவன், அக்கிரமம் பண்ணுறவன் இதை சரின்னு எடுத்துக்கிறாங்க. இல்லை, இது ஒளியின் மக்களுக்கு உரிய பாடம். யாரெல்லாம் கடவுளை சார்ந்து வாழ்கிறார்களோ, யாரெல்லாம் கடவுளை ரொம்ப நம்புகிறாங்களோ, யாரெல்லாம் ஒழுக்கமாக வாழ்கிறாங்களோ அவங்களுக்கான பாடம் தான் இது. என்ன பாடம் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார்? எப்பா நீங்களும் கொஞ்சம் முன்மதி உடையவராக இருங்க, உங்களுக்கும் விவேகம் இருக்கட்டும், ஒளியின் மக்களே கொஞ்சம் ஷார்ப்பாக இருங்க. ஏன்னா இந்த உலகத்தில் உள்ளவங்க ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறாங்க, நீங்கள் அவங்களோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கணும். அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு அழகான உவமை இது. இப்போ ஃபாதர் எனக்கு அட்வைஸ் பண்ணதை நான் நினச்சி பார்க்குறேன். ஃபாதர் என்னைய என்ன அட்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, Fr.Ubertus நீ நல்லது தான் செய்கிற, கொஞ்சம் கவனமாக இரு Fr.Ubertus, நீ எல்லாரையும் பார்த்து பரிதாபப்படுற, பட் ஆனால் கொஞ்சம் கவனமாக இரு, அதை தான் நீ ரொம்ப பாவப்படாத, அதுவே பெரிய பாவம். இதுதான் தமிழில் ரொம்ப அழகான ஒரு பழமொழி, முதுமொழி அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லுது அப்படின்னா, பாத்திரம் அறிந்து பிச்சையிடு. நீ பிச்சையிடுறதுக்கு முன்னாடி ஷார்ப்பாரு, முன்மதி உடையவனாயிரு, இது தேவைதானா சரிதானா, ஷார்ப்பாரு. இன்னைக்கு ஒளியின் மக்கள் கொஞ்சம் லேக்காக இருக்கிற விஷயம் இதுதான். யாரெல்லாம் கடவுளை பின்பற்றுறாங்களோ, யாரெல்லாம் கடவுளுக்குள்ளே இருக்கிறாங்களோ, பல பேர் கடவுளுக்குள்ள இருக்கிற போர்வை அப்படின்னு இருக்கிறாங்க. நான் அவங்கள பற்றியும் பேசலை, சும்மா வெறும் போர்வை மட்டும்தான் கடவுள், கடவுள் பக்தி, பயம், நான் அவங்கள பற்றியும் பேசலை. ஆனால் அவங்களுக்குள்ள இன்னைக்கு வஞ்சகம், வெறுப்பு, அவங்கள குறித்தும் இந்த உவமை அறிவுரை சொல்லலை. உண்மையாக கடவுளை நேசிக்கிறவங்க, ஏன்னா கடவுளுக்காக எல்லாத்தையும் இழக்கிறவங்க, கடவுளுக்காக எல்லாத்தையும் பொறுத்து போகிறவங்க, கடவுளுக்காக எல்லாத்தையும் மன்னிக்கிறவங்க, ஏன்னா கடவுளுக்காக தன்னிடம் இருப்பது எல்லாவற்றையும் தியாகம் செய்கிறவங்க, கடவுளுக்காக ஒவ்வொரு நாளும் வைராக்கியமாக பாவம் செய்யாமல் வாழணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா ரொம்ப எளிமையான மக்கள். அவங்க தான் இன்னைக்கு ரொம்ப எளிமையான மக்களாக இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, கடவுளுக்குரியவர்களா. இன்னைக்கு அவங்கள பார்த்து தான் இயேசு சொல்றார், எப்பா கொஞ்சம் கவனமாக இருங்க, முன்மதி உடையவராக இருங்க. ஏன்னா நீங்கள் வாழ்கிற உலகம் அப்படிப்பட்ட உலகம். இந்த உலகத்தில் நீ வாழணும் அப்படின்னா கொஞ்சம் ஷார்ப்னஸ் தேவை, கொஞ்சம் முன்மதி தேவை, கொஞ்சம் விவேகம் தேவை. இதனால தான் ஆண்டவர் ரொம்ப அழகாக பைபிளில் சொல்கிறாரு, புறாவை போல கபடற்றவர்களாயும் இருங்கள், பாம்பை போல விவேகம் உடையவர்களாயும் இருங்கள். இதுதான் அன்பு மக்களே இன்னைக்கு நமக்கான செய்தி. ஒளியின் மக்களே, இன்னைக்கு உங்களுக்கான செய்தி இது. கொஞ்சம் ஷார்ப்பாக இருங்க ப்ளீஸ். நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஷார்ப்பாக இருங்க, கொஞ்சம் முன்மதி உடையவராக இருங்க, கொஞ்சம் விவேகம் உள்ளவங்களா இருங்க. நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு கவனிங்க. சும்மா அப்படியே ரொம்ப சாந்தமாக ரொம்ப நல்லவங்களா நம்ம வாழ நினச்சோம்னு வச்சுக்காங்களேன், இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறாங்க அது தப்புங்கிறாங்க. அது தப்பு. என்னை பார்த்து ஃபாதர் சொன்னாங்க, ரொம்ப பாவப்படாத, ரொம்ப பரிதாபப்படாத, அது தப்பு பட்டஸ், கவனமாக இரு, ஷார்ப்பாக இரு. இன்றைக்கி நானும் உங்களை பார்த்து சொல்கிறேன், அன்பு மக்களே, ஒளியின் மக்களே, கடவுளுக்குரிய மக்களே, கொஞ்சம் ஷார்ப்பாக இருங்க, முன்மதி உடையவங்களா இருங்க, உங்களை சுற்றி என்ன நடக்குதுன்னு கவனிங்க, அதற்கு ஏற்றாற் போல செயல்படுங்க அன்பு மக்களே. அப்போந்தான் நாமளும் இந்த உலகத்தில் சந்தோஷமாக, நியாயமாக, மகிழ்ச்சியாக வாழ முடியும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்மளுடைய மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் முன்மதி உடையவங்களா, கொஞ்சம் ஷார்ப்பாக நம்ம வாழ்வோம். நிச்சயமாக இந்த உலகம், இந்த வாழ்க்கை ரொம்ப அழகானதான். ஏன்னா இயேசு உங்களோட இருக்கிறார். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.